தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். வாக்குகளை திருடும் ஸ்டாலின் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். வாக்குகளை திருடும் ஸ்டாலின். இன்றைய தினம் பீகார் மாநிலத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ராகுல் காந்தி, தேஜஸ்வி ஆகியோரோடு இணைந்து ஒரு பிரச்சாரத்தில், அதாவது ஒரு ஊர்வலத்தில் கலந்து கொண்டார். அதாவது தேர்தல் ஆணையத்தை, பாஜக அரசை கண்டித்து இந்த பிரச்சாரம். அதாவது தேர்தல் ஆணையம் அறுபது லட்சம் வாக்குகளை பீகாரில் வாக்காளர் பட்டியலிலிருந்து நீக்கியதாக குற்றம் சாட்டப்படுகிறது. அதாவது வருகிற சட்டசபை தேர்தலில் இந்தியா கூட்டணிக்கு வாக்களிக்க உள்ள அந்த வாக்காளர்கள் அறுபது லட்சம் பேரை வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கி பாஜக அரசு வெற்றி பெற செய்ய வேண்டும் என்பதற்காக தேர்தல் ஆணையம் இந்த குளறுபடை குளறுபடிகளை செய்துள்ளதாக ராகுல் காந்தி குற்றம் சாட்டுகிறார். மு க ஸ்டாலினும் குற்றம் சாட்டுகிறார். ஆனால் அதே குளறுபடிகள் தற்பொழுது தமிழ்நாட்டிலும் நடைபெற ஆரம்பித்துள்ளது என்பது நாம் அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டும். அதே குளறுபடிகள் பீகாரில் அறுபது லட்சம் வாக்காளர்களை பட்டியலிலிருந்து நீக்கியதை போன்று தமிழகத்திலும் இந்த வாக்காளர்களை பட்டியலிலிருந்து நீக்கப்படுகிறார்கள். அது திமுக கூட்டணி வாக்காளர்கள் அல்ல, இந்தியா கூட்டணி வாக்காளர்கள் அல்ல. திமுக கூட்டணிக்கு எதிராக வாக்களிக்க உள்ள அந்த வாக்காளர்களை அடையாளம் கண்டு அவர்களை வாக்காளர் பட்டியலிலிருந்து நீக்கும் பணியை திமுக செய்து வருகிறது. ஓரணியில் தமிழ்நாடு என்ற ஒரு இயக்கத்தை மு க ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். தமிழ்நாட்டில் திமுக தொண்டர்கள் வீடுகோ வீடுகள் தோறும் வாக்காளர் பட்டியலை எடுத்துச் சென்று கிளைகள் தோறும் கிளை செயலாளர்கள் மூலமாக, கிளை பொறுப்பாளர்கள் மூலமாக வாக்காளர் சரிபார்ப்பு நிகழ்ச்சியை நடத்தியது. ஒரு வார்டில் ஐந்தாயிரம் வீடுகள் உள்ளது என்று சொன்னால் அங்கே சென்று இந்த வாக்காளர் திமுகவுக்கு வாக்களிப்பார், இந்த வீட்டில் உள்ளவர்கள் அதிமுகவுக்கு வாக்களிப்பார்கள், இந்த வீட்டில் உள்ளவர்கள் நாம் தமிழர் கட்சி வாக்களிப்பார்கள் என்று அவர்கள் முடிவு செய்கிறார்கள். இதில் அதிமுகவுக்கு வாக்களிப்பவர்கள் நாம் தமிழர் கட்சி வாக்களிப்பவர்களை அடையாளம் கண்டு அவர்களை வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கும் சதியை திமுக செய்துள்ளது. இதற்கு உதாரணம் மதுரை மேற்கு தொகுதி வணிகர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர் டேவிட், அவருடைய பெயர் வாக்காளர் பட்டியலிலிருந்து நீக்கப்பட்டது. ஒரு வாரத்திற்கு முன்பு கூட அவருடைய பெயர் வாக்காளர் பட்டியலில் இருந்தது. ஆனால் வாக்காளர் பட்டியலை யதார்த்தமாக அவர் சரிபார்த்த பொழுது அவருடைய பெயர் வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கப்பட்டது. அவருடைய பெயர் வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கியது யார் என்று சொன்னால், ஓரணியில் தமிழ்நாடு என்ற இயக்கத்தை சார்ந்தவர்கள் வீடுகள் தோறும் வந்து ஸ்டிக்கர் ஒட்டிவிட்டு சென்றார்கள். வாக்காளர் பட்டியலில் வாக்காளர்களை சரிபார்த்து சென்றார்கள். டேவிட் நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவர் என்றதை தெரிந்தவுடன் அவருடைய வாக்கை வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கியுள்ளார்கள் தேர்தல் ஆணையத்துக்கு அனுப்பி. அதாவது அவர் இறந்து விட்டார் என்று கூட சொல்லியிருக்கலாம், அல்லது அவர் வீடு மாறி சென்று விட்டார், முகவரி மாறி சென்று விட்டார் என்று சொல்லலாம், அவருக்கு வேறு தொகுதியில் வாக்கு இருக்கிறது என்று சொல்லியிருக்கலாம். ஏதாவது ஒரு காரணத்தை கூறி அவருடைய பெயர் வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கப்பட்டுள்ளது. அவர் மீண்டும் தன்னுடைய பெயரை வாக்காளர் பட்டியலில் இணைப்பதற்கான முயற்சிகளை மேற்கொண்டுள்ளார். இது ஒரு உதாரணம். இப்போ என்ன விஷயம் கேட்டிங்கன்னா, தமிழ்நாட்டில் இருக்க எல்லாரும் உங்களுக்கு ஓட்டு இருக்காங்கிறத உடனடியாக போய் வாக்காளர் பட்டியலில் போய் செக் பண்ணுங்கள். இ சேவை மையத்துக்கு போய் செக் பண்ணுங்கள். ஏன்னா இன்றைக்கி திமுக எதிர்க்கு எதிர்கட்சி வாக்குகளை புறாம் வாக்காளர் பட்டியலிருந்து நீக்குவதற்குரிய முயற்சிகளை மேற்கொண்டுள்ளது. பொதுமக்களுடைய வாக்குகளை வாக்காளர் பட்டியலிருந்து நீக்க திமுக முயற்சிக்கிறது. ஏனென்று சொன்னால், இந்த முறை திமுக ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்று சொன்னால் திமுக ஆட்சிக்கு கடுமையான அலை வீசுவதால், எதிர்ப்பு அலை வீசுவதால் திமுகவுக்கு எதிராக வாக்களிக்கக்கூடிய அந்த நடுநிலை வாக்காளர்களையும் அதிமுக வாக்காளர்களையும் நாம் தமிழர் கட்சி வாக்காளர்களையும் வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கும் முயற்சியை திமுக எடுத்துள்ளது. இதை எப்படி ஒப்பிட்டு சொல்வோம் என்று சொன்னால், திமுக வாக்குகளை திருட ஆரம்பிக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். பீகாரில் அறுபது லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்பட்டதை போன்று தமிழகத்திலும் வாக்காளர்களை நீக்க முயற்சித்து வருகிறது. இன்னும் சொல்ல போனால் ஒரு கோடி வாக்காளர்கள் வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கலாம். அதிமுகவுக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் வாக்களிக்கக்கூடிய வாக்காளர்கள் ஒரு கோடி வாக்காளர்களை வாக்காளர் பட்டியலிருந்து நீக்க திமுக முயற்சித்து வருகிறது. திமுக வாக்குகளை திருடுகிறது என்று சொல்லலாம். திராவிட முன்னேற்ற கழகம் என்று சொன்னால் திருடர் முன்னேற்ற கழகம். இதுவரைக்கும் தமிழ்நாட்டில் கஜானாவை தான் கொள்ளையடிச்சாங்க, திருடினாங்க. இப்போ வாக்குகளையும் திருட ஆரம்பித்தாங்க. வாக்குகளை திருட ஆரம்பித்தார் மு க ஸ்டாலின். அதான் உண்மை. இன்னைக்கு பீகாரில் பாஜகவை சொல்கிறாங்க, வாக்கு திருட்டு நடைபெற்றுள்ளது, வாக்குகளை திருடிய தேர் தேர்தல் ஆணையம் அப்படின்னு சொல்கிறாங்க. தமிழ்நாட்டிலேயே வாக்குகள் திருடப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் வாக்குகளை திருடியவர் மு க ஸ்டாலின் என்பதை அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நிகழ்ச்சி மூலமாக சொல்வது ஒன் ஒன்றே ஒன்றுதான். தமிழகத்தில் உள்ள வாக்காளர்கள் உடனடியாக தங்களுடைய பெயர் வாக்காளர் பட்டியலில் இருக்கிறதா என்பதை இ சேவை மூலமாக அறிந்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். தங்களுடைய பெயர் வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கியிருந்தால் உடனடியாக இ சேவை மூலமாக விண்ணப்பிக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம்.